நம்ம saregamapa little champ season 3 பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் இதனுடைய கிராண்ட் ஃபினாலே ரொம்ப பிரம்மாண்டமா லைவா நடக்க போகுது. இந்த கிராண்ட் ஃபினாலே லைவ் நடக்கிறதுக்கு முன்னாடி இதனுடைய ப்ரீ ஃபைனல் செலிப்ரேஷன்ஸ் ரவுண்ட் நடக்குது. இந்த நிலையில இதுல ஃபைனலிஸ்ட் போட்டியாளர்களா செலக்ட் ஆயிருக்க ரிக்ஷிதா, கில்மிஷா, சஞ்சனா, ருத்ரேஷ், கனிஷ்கர், நிஷாந்த் கவின் இந்த 6 ஃபைனலிஸ்ட் போட்டியாளர்களும் லைவ்ல பாடுறதுக்கு முன்னாடியே நம்ம சினிமா இண்டஸ்ட்ரியில ரொம்ப பிரபலமா இருக்க பாடல்களோடு சேர்ந்து இந்த ப்ரீ ஃபைனல் செலிப்ரேஷன்ஸ் ரவுண்ட்ல செம்ம சூப்பரான பாடல்களை எடுத்து ஆடி பாடி தெரிக்க விட்டுருக்காங்க. நம்ம saregamapa லிட்டில் சாம்ப்ஸை பொறுத்த வரைக்கும் இதுல அசானி அவர்கள் ஃபைனலிஸ்டா செலக்ட் ஆனாலும் இப்ப அவங்க சில நாட்களுக்கு வெளிநாடுகளுக்கெல்லாம் போய் கச்சேரி பண்ண போறதா ஒரு செய்தி வெளியாயிருக்கு. இதுல அவங்க நிறைய அற்புதமான பாடல்களை பாடி மக்கள் மனதை பெரிய அளவுல கவர்ந்து வாழ்க்கையில மேன்மேலும் வளரணுன்றதுக்காக எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். நம்ம saregamapa லிட்டில் சாம்ப் சீசன் 3 ப்ரீ ஃபைனல் செலிப்ரேஷன்ஸ் ரவுண்டை பொறுத்த வரைக்கும் இதற்கு விஜய் யேசுதாஸ், நரேஷ் ஐயர், சுனிதா சாரதி மற்றும் உத்ரா உன்னிகிருஷ்ணன் பல பாடகர்களும் சிறப்பு விருந்தினர்களா வந்து கலந்துக்கிறாங்க. இந்த பின்னணி பாடகர்களோட தான் நம்ம சூப்பர் Singer ஃபைனலிஸ்ட் குழந்தைகள் எல்லாரும் சேர்ந்து சூப்பரா பாடி ஆசிருக்காங்க. அந்த வகையில இதுல இலங்கையினுடைய ஈழத்திலிருந்து வந்து ஒவ்வொரு வாரமும் அற்புதமான பாடல்களை பாடி நிறைய முறை கோல்டன் ஷவர் வாங்கி ஃபைனலிஸ்டான குழந்தை தான் கில்மிஷா. அவங்க சூர்யாவுடைய வாரணமாயிரம் படத்துல ஹாரிஸ் ஜெயராஜோட இசையில நரேஷ் ஐயர் மற்றும் பிரசாந்தினி அவர்கள் பாடிய முன்தினம் பார்த்தேன் என்ற பாடலை எடுத்து அதை நரேஷ் ஐயரோடய சேர்ந்து சாம சூப்பரா பாடி ஆசிருக்காங்க. அதை தொடர்ந்து இதுல இருக்க மற்றொரு திறமையான ஃபைனலிஸ்ட் போட்டியாளரான சஞ்சனா அவர்கள் விஜய் யேசுதாஸோட சேர்ந்து மாமன்னன் படத்துல வர்ற நெஞ்சமே நெஞ்சமே என்ற பாடலை எடுத்து அதை ரொம்பவே மனமுருக பாடி சூப்பரா ஆசிருந்தாங்க. அதன் பிறகு இதுல இருக்க மற்றொரு ஃபைனலிஸ்ட் போட்டியாளரான கனிஷ்கர் அவர்கள் சூர்யாவுடைய ஆயுத எழுத்து படத்துல ஏ ரஹ்மானுடைய இசையில சுனிதா சாரதி மற்றும் சங்கர் மகாதேவன் அவர்கள் பாடிய ஏ குட் பை நண்பான்ற பாடலை எடுத்து அதை சுனிதா சாரதியோடய சேர்ந்து சூப்பரா பாடி ஆசிருக்காங்க. அதை தொடர்ந்து இதுல ரொம்பவே வெர்சடைல் Singer ஆ இருக்க நம்ம நிஷாந்த் கவின் அவர்கள் இருவர் படத்துல ஏ ரஹ்மானுடைய இசையில உன்னிகிருஷ்ணன் மற்றும் பாம்பே ஜெயஸ்ரீ அவர்கள் பாடிய நறுமுகை என்ற பாடலை எடுத்து அதை உத்ரா உன்னிகிருஷ்ணனோட சேர்ந்து சூப்பரா பாடி ஆசிருக்காரு. அதன் பிறகு இந்த சீசனுடைய முதல் ஃபைனலிஸ்டான ரிக்ஷிதா அவர்கள் முதல்வன் படத்துல ஏ ரஹ்மானுடைய இசையில ஹரிகரன் மற்றும் மகாலட்சுமி ஐயர் அவர்கள் பாடிய குறுக்கு சிறுத்தை வலை என்ற பாடலை எடுத்து அதை நடுவர் சீனிவாசோட சேர்ந்து ரொம்பவே அற்புதமா பாடியிருந்தாங்க. இதுல இருக்க எல்லா ஃபைனலிஸ்ட் குழந்தைங்களுமே இந்த ப்ரீ ஃபைனல் செலிப்ரேஷன் ரவுண்ட்ல வேற லெவல்ல பாடி ஆசிருந்தாங்க. அது போலவே கிராண்ட் ஃபினாலேலையும் சூப்பரா பாடி வெற்றி பெறதுக்காக எங்களுடைய Tamil Fun Express சார்பில் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். அது மட்டும் இல்லாம இந்த saregamapa லிட்டில் சாம்ப் சீசன் 3 ஃபைனலிஸ்டா இருக்க ரிக்ஷிதா, கில்மிஷா, சஞ்சனா, ருத்ரேஷ், கனிஷ்கர், நிஷாந்த் கவின் இந்த 6 திறமையான ஃபைனலிஸ்ட் குழந்தைகள்ல உங்களுக்கு யாரை ரொம்ப பிடிக்கும்ன்றதை பத்தியும் இதுல யார் டைட்டில் வின்னர் ஆகணும்னு நீங்க நினைக்கிறீங்கன்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம saregamapa பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும் சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க விரும்புறவங்க நம்ம Tamil Fun Express சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.